ஆதியாகமம் 28 அதிகாரம் 10-17 வரைக்கும் வேகமா வாசித்துருங்க. இங்க வேற ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு வாசிங்கள்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தையெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தரிசனத்தை பெறுகிறான், தேவனே பேசுகிறார் யாக்கோபோடு. அப்ப என்ன உண்டாகுது? பயம் உண்டாகுதுன்னு சொல்லப்பட்டு வாசிங்க.
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார்,
மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார், இதை நான் அறியாதிருக்கிறேன் என்றான்.
இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து,
அவனுக்கு என்ன உண்டாயிற்று? தரிசனம். இந்த தரிசனம் கண்ட உடனேயே அந்த இடத்திலேயே அவன் என்ன சொல்றான்? இங்கு தேவன் இருக்கிறார். அவன் பயந்து,
இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது,
இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது,
இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல.
இது தேவனுடைய வீடே அல்லாமல். திறந்த இடம், ஒரு தரிசனம் கிடைக்குது. அந்த தரிசனத்தை பார்த்த பிறகு என்ன சொல்ற? இது தேவன் தங்கும் இடம், அறியாது இருந்துட்டேன், எனக்கு பயமா இருக்குங்கிற. நீங்க அறிஞ்சாச்சு, இது தேவனுடைய இடம், இது தேவனுடைய பரிசுத்தமான இடம். அவர் எவ்வளவோ அற்புதங்களை செய்றார். உங்களுக்கு பயம் இருக்காயா? வெளிப்படுத்தின விசேஷம் 1 அதிகாரம் 12-19 வரைக்கும் வேகமா வாசிருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1 அதிகாரம் 12-19 வரைக்கும்.
அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும்.
இங்க யோவான் அப்போஸ்தலருடைய அனுபவம், அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் எப்படியெல்லாம் பயந்தாங்கன்னு இருக்கு. இங்க யோவான் அப்போஸ்தலர் எவ்வளவு பயந்தாருங்கிற விஷயம் இருக்கு. வாசிங்க.
அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய சிரசும் முடியும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாய் இருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலைப் போல் இருந்தது.
தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போலிருந்தது. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் பழைய ஏற்பாட்டு காலத்துல மட்டும் அப்படி இல்லை, தேவனை தரிசிக்கக்கூடிய தேவனுடைய பிரசனத்துக்குள்ளாக கூட எல்லாரும் ஐயாவே என்ன சொல்லிருக்காரு, நான் எவ்வளவோ பயந்தேன் நடுங்குனேன்னு சொல்லுவாங்க. இங்க என்ன சொல்லப்பட்டு, நான் செத்தவன் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். செத்தவன் போல, ஒரு உயிரை இருக்கு, அசைக்க முடியாது. நாடி நரம்ப உருவாக்குறார் அவரு, அவருக்கு முன்னாடி எல்லாம் அப்படி ஸ்தம்பிச்சு நிற்கும். செத்தவன் போல அவருடைய பாதத்துல விழுந்தேன். மறுபடியும் வாசிங்க அதை.
நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன்.
ம்
அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன்.
ம் ம்
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
போதும்.
ஆமென்.
பாருங்க, அப்போ தேவ தரிசனம் இல்ல தேவனுடைய தரிசனம் இல்ல தேவனுடைய பிரசனம் ஒரு இடத்துல வரும்போதே பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அது மோசேயினுடைய காலத்துல மாத்திரம் இல்ல, எந்த காலத்துல தேவன் பயப்படத்தக்க.